Hi friends, welcome to home maker dreams. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஜுவல்லரி மேக்கிங்க்கு தேவையான மெட்டீரியலை இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி எந்த டிசைன் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு பாக்ஸில் வந்து இருக்கும், இயர்ரிங்கும் இருக்கும். இந்த மாதிரி மாலை வந்து தனித்தனியாக செய்கிறதுக்கு எத்தனை பீசஸ் வேணுமோ அந்த பீசஸ் எல்லாமே ஒரு பாக்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாலை என்ன டிசைன் அப்படிங்கிறதும் கூட அந்த ஃபோட்டோவை அந்த பாக்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு ரெண்டு இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா கியர் ஒயர், கியர் லாக், அதுக்கப்புறம் அந்த கியர் லாக்கை லாக் பண்ணுறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவ்வளோதான். இப்போ நம்ம மாலை செஞ்சு முடித்ததுக்கப்புறமா அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரோப்பு தேவைப்படும். அந்த ரோப்பும் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மாலை செய்கிற நீளம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த அளவுக்கு கியர் ஒயரை டபுளாக வந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த மாலை என்ன ஷேப்பில் இருக்குன்னு ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த மாலை செஞ்சுட்டேன். நிறைய பேர் ஜுவல்லரி மேக்கிங் வீடியோ போட சொன்னதுனால இதை நான் ரீஅசம்பிள் பண்ணி உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி டிசைன் வந்து ஃபோட்டோவாக கொடுத்துருப்பாங்க. நான் மொதல் செய்யும்போது ஃபோட்டோ இருந்தது. கரெக்டாக எண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமுமே சரிக்கு சமமாக இருக்கணும். இந்த டிசைனை முதல்ல இப்படி அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோர்க்கிறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தேவையான பொருட்களை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சீக்கிரமாகவே வந்து இந்த டிசைனை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அந்த கியர் ஒயர் இருக்குல்ல, அது ரெண்டையும் நான் ஈக்குவலாக மடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இது இருக்குல்ல, அதில் வந்து உள் பக்கமாக நான் அந்த கியர் ஒயரை விட்றேன். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஸ்டார்டிங் இது வந்து ரோப் கட்டுற மாதிரி மேலே வரும். ஸோ உள் பக்கம் கூடி தான் நீங்கள் விடணும். ரெண்டு ஒயரையும் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன பீடு நான் போட ஆரம்பிக்கிறேன். ரெண்டு ஒயர்லேயுமே போடணும். இந்த சின்ன பீடை போட்டதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நம்ம வந்து கோர்க்க ஆரம்பிக்கலாம். இதில் வந்து பெரிய பென்டென்ட்டும் ஒரு டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது உள்ள மாதிரியும் ஒரு இது உள்ள மாதிரியும் இருக்குது. மாற்றி மாற்றி நான் கோர்க்க போகிறேன். எப்போவுமே கோர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வச்சு கோர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோல்குள்ளே வந்து கரெக்டாக போகுதா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் பேக் சைடு வச்சே கோருங்க. கோர்த்து முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக ஃப்ரண்ட் சைடில் செட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு இதுவும் கோர்த்ததுக்கப்புறமா சின்ன பீடு போட்டு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கோர்த்துக்கிட்டே போகணும். இந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு ரெண்டு குவாலிட்டியில் கிடைக்குங்க. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்போவுமே ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்கள் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். நேராக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு லாபம் வச்சு விற்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 100 ருபீஸ் வச்சிங்கன்னா நல்ல சேல் ஆகுங்க. அதை தவிர நீங்கள் அதிக லாபம் வச்சுக்கிறது உங்களோட திறமை. இதை வந்து இப்படியே செஞ்சுட்டு விற்காம இதை நல்ல ஒரு பேக் பண்ணி விற்றிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கடையில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா கஸ்டமர் வந்து நல்லா விரும்பி வாங்குவாங்க. ஒவ்வொரு டிசைனாக நம்ம போட்டுக்கலாம். கோர்க்கும்போது பின்னாடி சைடு வச்சு கோர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கோர்க்குறதுக்கு. அப்போ தான் நம்ம ரெண்டு ஹோல்லையும் அந்த கியர் ஒயரை விட்டுருக்கோமாங்கிறது நல்லா கிளியராக தெரியும். இப்படியே வரிசையாக கோர்த்துட்டே வரணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடையில் போய் அவங்களுக்கு பிடிச்ச டிசைன் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி கிடைக்காத பட்சத்தில் வந்து நம்ம ஜுவல்லரி மேக்கிங் ஐட்டம்ஸில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி மாலையை நீங்களே செஞ்சு மாட்டிக்கலாம். இப்போ வந்து பாதி மாலை நம்ம முடிச்சாச்சு. நடுவில் இருக்கிற அந்த பென்டென்ட்டை கோர்த்துடலாம். கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நான் திருப்பி வச்சுக்கிறேன். முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்டை கொண்டு போய் வந்து சேல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் நவடேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் சேல் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய ஆட்கள் தெரியாதவங்களாக இருந்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம்.
மாலை முடிச்சாச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அந்த லாஸ்ட் பீஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கமாக கோர்க்கணும். அப்போ தான் மாலை வந்து ஃபினிஷ் ஆகும். கோர்த்துட்டு மாலை கரெக்டாக இருக்கா, கரெக்டான பொசிஷனில் இருக்கா, லூஸாக இருக்கா, ரொம்ப லூஸாக இருக்கா இல்லாமல் பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் நாட் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சிங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ நான் இதை நாட் போட்டு டைட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நாட் போட்டதுக்கப்புறமா 2 கியர் வயரையும் ஒன்றா வச்சு ஒரு கியர் லாக் போட்டு லாக் பண்ணிடுங்க. 2 கியர் வயரையும் ஒன்றா வச்சு நான் கியர் லாக் போடுறேன். போட்டு அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அமேசானில் கூட நீங்கள் நல்ல ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரீசெல்லர் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஃபோட்டோஸ் போட்டு கூட நம்ம விற்றுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் செய்கிற ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ஒரு ஃபோட்டோவாக போட்டுட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். சேல் பண்ணலாம் வேணாம்ப்பா, எனக்கு கிடைச்ச டிசைன் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வந்து கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க நம்மளே செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹாரம் மட்டும் செய்யாமல் ஒரு ஹோல் ஜுவல்லரி மேக்கிங் செட்டாக கூட, அதாவது ப்ரைடல் செட்டாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோப் மாட்டி நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம ஹாரம் செஞ்சுருக்கோம். இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு நெக் பீஸ், அதுக்கப்புறம் ஒரு ஒட்டியானம் நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு ப்ரைடல் செட் கலெக்ஷனாக நம்ம வந்து சேல் பண்ணிடலாம். ப்ரைடல் செட் காம்போவாக நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 4500 கிட்ட நீங்கள் ஒரு பேக்கேஜ் பண்ணி நீங்கள் சேல் பண்ணிடலாம். அது வந்து அந்த மாதிரி காம்போ பண்ணும்போது நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி நம்ம பேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கடையை விற்பாங்க. இந்த அட்டை தனியாக விற்பாங்க. இந்த அட்டை ஒரு அட்டை வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா. இது ரெடிமேடாகவே வந்து கிடைக்கும். இந்த மாதிரி அழகாக செட் பண்ணிக்கோங்க. நல்லா செட் பண்ணிவிட்டு இந்த டாலர் வந்து நகலாமல் இருக்கிறதுக்காண்டி கியர் ஒயர் வச்சு அந்த இடத்துல கட்டி விட்டுருங்க. ஸ்டட்ஸை வந்து நம்ம ஹோல் போட்டு அதில் மாட்டி விட்டுறலாம். இந்த மாலை நம்ம பேக் பண்ணதுக்கப்புறம் நகலாமல் இருந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ அதனால கியர் ஒயர் போட்டு அந்த பென்டென்ட் கிட்ட நீங்கள் கட்டுறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி டேக் எடுத்து உங்களுக்கு என்ன ரேட்டில் நீங்கள் இதை சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டேகை நீங்கள் அதில் கட்டி விட்டுருங்க. கட்டி நீங்கள் விற்க போகிற ரேட்டை அதில் போட்டு முன்னாடி வந்து இந்த மாதிரி தொங்க விட்டுருங்க.
அட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டை ரெண்டு அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. பின்னாடி வந்து இந்த ரோப் நகலாமல் இருக்கிறதுக்காண்டி சலோ டேப் போட்டு நான் லாக் பண்ணிக்கிட்டேன். இப்போ பென்டென்ட்டை கரெக்டாக வச்சு கியர் லாக் போட்டு கியர் ஒயரை வச்சு நான் கட்டிட போகிறேன். இந்த இடத்துல 2 ஹோல் போட்டுக்கோங்க. போட்டு உள்ளே விட்டு இந்த மாதிரி அப்படியே வச்சிட்டிங்கன்னா இந்த இது ஆடாமல் அப்படியே இருக்கும். ரொம்ப அழகாக நீட் ஃபினிஷாக வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். இது அந்த பிளாஸ்டிக் கவர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து 100 பீஸாக தான் தருவாங்க. ஒரு பீஸே வந்து 10 ரூபா தான். ஸோ 100 ரூபா தான் நம்ம வாங்கணும். இதை எடுத்து இந்த கவர்க்குள்ளே போட்டு அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுச்சு. நல்ல ஒரு நீட்டான பேக்கேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ரொம்ப அழகாக பேக் பண்ணியாச்சுல, கடையில் இருக்கிற மாதிரியே.